டிஸ்கஸ் பண்ணோம்.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் பெருசா இருக்கு. சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன சேர்த்து வச்சது பெருக செஞ்சிருச்சு. இது என்ன பண்ண போறோன்ட்டு சொல்றோம்.
ஹாய், இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் தான் வந்திருக்கோம். பேங்க் எதுக்கு வந்திருக்கோம்னா, என்னோடய கம்மலும் செயினும் வந்து பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கோம். எல்லா ஜுவல்ஸும் வச்சுருக்கோம். அதில் தேவையானது என்னோடய கம்மலும் செயினும் மட்டும் தான். அது எப்போவுமே கழுத்துலேயே போட்டுட்ருப்பேன். செயின் கம்மலும் காதோடு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் மீட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். உருப்படியான செலவு தான் எல்லாம் வச்சோம். அதனால தான் சரி மீட்டு போயிடலான்னு வந்தோம். நெக்ஸ்ட்டு எங்கே வந்தோன்னு பார்த்தோன்னா, எனக்கு இந்த சைடு ரிங்கு போடுறது ரொம்ப பிடிக்கும் காதில். அது ரொம்ப நாளாக அவர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன். சரி சொல்லிட்டு சரி வா உண்டியல் பணத்தை ஏதாச்சும் ஒரு பொருள் எடுக்கணுமேன்னு சொல்லிட்டு சரி உனக்கு ஒரு ரிங்கும் ஒரு ஸ்டோனும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒரு ரிங்கும் காதுக்கு மேலே ஒரு ஸ்டோனும் வாங்கி கொடுத்தாரு. இது வரையும் கோல்டு எதுவும் வாங்கினதில்லை அவர் எனக்காக. வாங்கினது இல்லைன்னா வீட்டில் நிறைய செலவு, நிறைய கடன், அதை தீர்க்கவே கரெக்டாக இருந்தது. ஏன்னா சிங்கிள் மேனோட சேல்ரி தான். அதனால் வந்து நானும் எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் அவருக்கு வந்து எனக்கு எல்லாம் பண்ணணும்னு தான் ஆசை. இந்த உண்டியல் கூட எதுக்கு சேர்த்து வச்சாருன்னா, மொத்தமாக சேர்த்து வச்சு எனக்கு ஏதாச்சும் பெருசாக செய்யணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டார். ஆனால் கொஞ்சம் கடன் இருந்துச்சு, அதனால தான் உண்டியலை உடைக்க வேண்டியதாக போச்சு. அதனால் உடச்சி இந்த மாதிரிலாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து இந்த காதுக்கு மேலே ஒரு ஸ்டோன் குத்தணும்னு ஒரு ஆசை, கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுவும் பழைய ஜுவல்ஸ் போட்டுட்டு சைட் காதில் இந்த கம்மலுக்கு பதிலாக ரிங்கு ஒன்று வாங்கியாச்சு. அந்த பணத்தில் பாதி வந்து கடனுக்கு கொடுத்துட்டோம். மீதி வந்து ஜுவல்ஸ் மூட்டுட்டு இந்த சின்ன ரிங்கு மட்டும் எனக்காக, ரிங்கும் மேலே போட்டிருக்க ஸ்டோனும் எனக்காக அது எடுத்தார். இது வரையும் அவருக்காக அவர் எதுவும் எடுத்துக்க மாட்டார். நானே ஒரு ஷர்ட் எடுத்துக்க சொன்னால் கூட எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு செய்யணும்னு தான் அவங்களுக்கு ரொம்ப ஆசை. அதில் வேறு தமிழ் நியூ இயருக்கு 2 நாள் முன்னாடியே நாங்கள் வாங்கிட்டோம். இருந்தாலும் வந்து நான் நியூ இயர் அப்போ தான், தமிழ் நியூ இயர் அப்போ தான் போடுவேன், சாமிக்கிட்ட வச்சு தான் போடுவேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு அந்த கம்மல்லாம் போடாத எடுத்து வச்சுருந்தேன். செயினும் அந்த மாதிரி தான். சரி நீயே உன் கையால் போட்டு விட்டுருப்பா, எனக்கு ஆசையாக இருக்குது போட்டு விடுன்னு சொன்னேன். அதனால தான் போட ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. இதில் என்ன ஒன்றுனா, இந்த ஆம்பளைங்களாலையும் இந்த ரிங்கு இந்த கம்மல்லாம் மாட்டி விட முடியாதுன்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப நேரமாக அந்த ரிங்கை போட்டு ட்ரை பண்ணார், மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடியவே இல்லை. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். சரி போடுவாரா போடுவாரா, காது வலி தான் வந்தது மிச்சம். சரின்னு சொல்லிட்டு சரி நீ போட வேணாம்ப்பா, நானே அப்புறம் போட்டுக்கிறேன் யாருன்னா பக்கத்தில் கூப்பிட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி விட்டுருப்பா நானே போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். அவர் வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தார். அவசரத்தில் சரி எனக்கு போட்டு விட்டுரு போயிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டு அதுக்கப்புறம் போட முடியாமல் சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன்.
போடுறத பார்த்துட்டு சரி இரு நான் மறுபடியும் நான் போடுறத பார்த்துட்டு மறுபடியும் சரி நான் ட்ரை பண்ணுறேன், இன்னொரு தடவை போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். வேணாம் வேணாம், முடிஞ்சால் நான் போடுறேன், இல்லைன்னா நான் யாரனாச்சும் கூப்பிட்டாச்சும் போட வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்புற வேலையை பாருப்பான்னு சொல்லிட்டேன். அதில் வேறு இன்னொரு திங்ஸும் வாங்கினோம். அது என்னென்னா மெட்டி தான். மெட்டி வாங்கணும்னு வாங்கலை, ஏற்கனவே வந்து பீச் போயிருந்தப்போ ஒரு மெட்டி வந்து அலையில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால் அதையும் போய் மாற்றிட்டு மெட்டியும் போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி அதையும் இன்றைக்கே போட்டுடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் போடணும்னு சொல்லிட்டு 2 நாள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து சரி இன்றைக்கி தான் எல்லாமே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு சிங்கிள் பர்சனாக இருந்து வேலைக்கு போய் சம்பாரித்து எங்களுக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன். சும்மானா சும்மா இல்லை, பசங்களை பார்த்துட்ருக்கேன். அதனால் வந்து அவர் மட்டும் தான் வேலைக்கு போகிறாங்க. அதேமாரி நானும் எதுவும் இது வேணும் அது வேணும்லாம் அவர்கிட்ட கேட்கவே மாட்டேன். சரி அவர் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். ஆனால் அவருக்கு எனக்கு எல்லாமே செய்யணும்னு தான் ஆசை. என்ன நாங்கள் அடிக்கடி சொல்லிப்போன்னா எல்லாத்துக்குமே காலந்தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லுவார், நானும் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இல்லைனாலும் ஃப்யூச்சரில் வந்து அவர் எனக்கு எல்லாமே செய்வேன்னு சொல்லுவார். இப்போ இல்லைனாலும் நான் ஃப்யூச்சரில் எல்லாமே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையே போதும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர் செய்கிறாரு இல்லையோ அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா கொஞ்சம் பூமர் மாதிரி இருக்கும். என்னென்னா இப்போ சிங்கிளாக வேலைக்கு போகிற மென்ஸ்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு கண்டிப்பாக கேட்காதீங்க. தேவையானது கேட்கலாம், ஆனால் தேவைக்கு அதிகமாக எதுவும் கேட்காதீங்க. ஏன்னா வந்து அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். குடும்பத்துக்காக சிங்கிளாக வந்து நிறைய உழைப்பாங்க. அவங்களுக்குள்ள நிறைய கஷ்டம் வலியெலாம் இருக்கும். அதை மறந்துட்டு நம்ம அது வேணும் இது வேணும்னு கேட்டு அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனால் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். மேரேஜ் ஆன புதுசில் வந்து எனக்கு அது வாங்கி கொடுக்கல இது வாங்கி கொடுக்கலன்னு நிறைய சண்டை வரும். ஆனால் போக போக புரிஞ்சுக்கிட்டேன், அவங்க நம்மளுக்காக தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நான் எதுவும் கேட்குறது கிடையாது. நிறைய சண்டை வந்திருக்கு மேரேஜ் ஆன புதுசில், எனக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து என்னை கொஞ்சம் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா இப்போ வந்து பசங்களும் ஆகிடுச்சி, பசங்களுக்காக நம்ம எல்லாம் பண்ணணுன்னும் போது நம்மளோட ஆசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான். அவர் உண்டியலில் காசு போடும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும். எனக்கு தேவையானதை கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற, ஆனால் உண்டியலில் உண்டியலில் போட்டுறேன்னு சொல்லிட்டு நிறைய சண்டை வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து கடன் போக மீதி எனக்கு தான் செலவு பண்ணியிருக்காருன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா அந்த மெட்டியை ரொம்ப நேரமாக போட ட்ரை பண்ணார், எப்படியோ போட்டார் ஒரு காலில். இன்னொரு காலில் நீ போடுறதுக்குள்ளே விடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நீ கிளம்புப்பா நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். சரி அவரும் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.